வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் இருபத்தி எட்டு. வீடே விழாக்கோலம் பூண்டிருந்தது. கிராமத்து தலைவரின் வீட்டிலிருந்து உறவினர்கள் புடைசூழ வந்து இறங்கினர். கலகலப்புக்கும் சிரிப்பொலிகளுக்கும் கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லை. பொண்ணை அழைச்சிட்டு வாங்க, நிச்சய பத்திரிகை வாசிச்சு முடிச்சிடலாம். பெரிய மனிதர் ஒருவர் கூற மகதி ஜீவிதாவை அழைப்பதற்காக உள்ளே சென்றாள். ஜீவன் தம்பிக்கு என்னாச்சு? நேத்திலிருந்து எல்லா வேலையும் இழுத்து கட்டிக்கிட்டு செஞ்சுட்டு இப்ப ரொம்ப வாடி போய் நிக்கிறீங்களே, உடம்புக்கு ஏதும் செய்யுதா? தனக்குள் உழன்று கொண்டிருந்தவனின் முகம் மனதை அப்படியே பிரதிபலித்துவிட அதை கவனித்துவிட்ட கிராமத்து தலைவர் வினவினார். சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டவன், இல்ல லேசா தலைவலி, எப்படியோ சமாளித்து சிரித்து வைத்தான். இதோ பொண்ணு வந்துடுச்சு ஒருவர் கூற வெகு வேகமாய் உயர்ந்த ஜீவனின் பார்வை ஜீவிதாவின் மேல் படிந்தது. வாடாமல்லி நிற பட்டுப்புடவையில் பச்சை வண்ண பார்டர் வைத்திருந்தது. தங்க நகைகளும் கையில் வளையல்களும் சரசரக்க மிதமான அலங்காரத்துடன் வந்து நின்ற பெண்ணவளின் தரிசனம் அவனுக்கு முற்றிலும் புதிதுதான். தலை நிறைய மல்லிகை பூவுடன் வளைந்திருந்த புருவங்களுக்கு மத்தியில் அரக்கு வண்ண பொட்டிட்டு, அந்த கூர்விழிகளுக்கு மை தீட்டி, செம்பவள இதழ்களில் லேசாக உதட்டுச் சாயம் பூசி அவள் நின்ற கோலம் அவன் மனதில் அதிராமல் அசையாமல் ஒரு பூகம்பத்தை நிகழ்த்தியது என்பதுதான் உண்மை. நேற்று மொட்டை மாடியில் அவளளித்த இதழ் முத்தம் நேரம் காரம் பார்க்காமல் நினைவில் வந்து போனது. சில நொடிகள் என்றாலும் அதில் மயங்கி போய்த்தான் நின்றிருந்தான். இல்லை என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. தன்னிச்சையாக அவனது உதடுகள் தன்னை ஈரப்படுத்திக் கொள்ள அவனையே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு அவனது மனநிலை புரிந்ததோ என்னவோ இதழ் வளைத்து நக்கலான ஒரு சிரிப்பை உதிர்த்தாள். அவனும் அதை கவனித்திருக்க வேண்டும். சட்டென்று உயர்ந்த அவன் பார்வை அவளது விழிகளுடன் கலந்தது. நிச்சயத்தை நிறுத்திடுங்க. பெண்ணவளின் கண்கள் இட்ட கட்டளை அந்த காளைக்கு புரிந்தாலும் பதில் கொடுக்காமல் நழுவ பார்த்தது. சபையில வந்து நின்னு வணக்கம் சொல்லுமா? ஒரு பெண்மணி அழைக்க மெல்ல நடந்து வந்து நடுவே நின்றாள் ஜீவிதா. அவளுக்கு நேர் எதிரே ஜீவன் நின்றிருந்தான். என்ன நடக்குமோ பதைபதைக்கும் மனதுடன் தான் நின்று கொண்டிருந்தான். ரெண்டு பேருடைய அம்மா அப்பாவும் தட்டை மாத்திக்கோங்க. இருதரப்பு பெற்றோரும் தட்டை மாற்றிக்கொள்ள எழுந்து நின்றும் ஆயிற்று. ஜீவனின் பார்வை ஜீவிதாவை விட்டு அசையவே இல்லை. அவளும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். சொல்லிடுங்க மாமா. கண் காட்ட முடியாது. மறுப்பாய் அவன் தலையசைந்த அடுத்த நொடி நான் பேச ஆரம்பித்த ஜீவிதாவின் குரலை முந்திக்கொண்டு நான் ஜீவிதாவை காதலிக்கிறேன் என்று ஜீவனின் குரல் வந்து விழுந்தது. தட்டு மாற்றிக்கொள்ள போனவர்கள் ஸ்தம்பித்து நின்றுவிட குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அளவிற்கு அங்கு அப்படியொரு நிசப்தம். ஜீவிதாவின் உதடுகளில் நிறைவுடன் கலந்த வெற்றி புன்னகை உதயமானது. போதும், இது போதும், என் காதலுக்கான அங்கீகாரம் கிடைத்து விட்டது. விழியோரம் ஆனந்த கண்ணீர் குளம் கட்டியது.
என்ன மன்னிச்சிடுங்க மாமா, இத்தனை பேரை கூட்டி இன்னொருத்தனுக்கு நிச்சயம் பண்ற நேரத்துல இப்படி சொல்றது தப்புதான். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. சொல்லப்போனா நானே தான் இந்த சம்மதத்துக்கு சம்மதிக்க சொல்லி உங்ககிட்ட சொன்னேன். அப்பவெல்லாம் என் காதலை உணரல. ஆனால் நடப்பதை பார்த்துட்டு என் கண் முன்னாடி அவ கை நழுவி போறதை பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியல. நான் ஜீவிதாவை காதலிக்கிறேன். தன் மாமனான பாலகிருஷ்ணனை பார்த்து கூறியவன் கிராமத்து தலைவரிடம் கையெடுத்து கும்பிட்டான். மன்னிச்சிடுங்க ஐயா, உங்க குடும்பத்துக்கு தேவையில்லாம ஒரு சங்கடத்தை உருவாக்கி கொடுத்துட்டேன். அதிர்ச்சியாக இருந்தாலும் பெரிய மனிதர் அல்லவா, வாழ்வின் பல சந்தர்ப்பங்களை கடந்து வந்தவர். சட்டென்று சுதாரித்தும் கொண்டார். முறைப்பையன் இருக்கும்போது பொண்ணு கேட்கறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட கேட்டு இருக்கணும். ஒரு வகையில தப்பு எங்க மேலேயும் தான். முறைப்பையனுக்கு இல்லாத உரிமையா என்ன? நேத்தே நீ சொல்லியிருந்தா இத்தனை சங்கடங்கள் வந்திருக்காது. சரி விடு, இப்பவாவது சொன்னியே, நாம கிளம்பலாம். சங்கடம் மனதிற்குள் இருந்தாலும் சிறியவர்களின் வாழ்க்கையை முன்னிட்டு பெரிய மனிதராய் ஒதுங்கி கொண்டார். நல்ல புள்ளடா நீ, இப்பவாவது சொன்னியே. இல்லைனா கல்யாணத்தப்போ உன் முறப்புள்ளையை தூக்கிட்டு போய் தாலி கட்டியிருப்ப. சில கேலி பேச்சுகளுடன் வந்திருந்த உறவினர்கள் அகன்றுவிட அங்கிருந்த யாருக்கும் என்ன பேசுவதென்று தெரியவில்லை. முல்லை விழுங்கியதைப் போல அனைவருக்கும் ஒரு அவஸ்தையான புன்னகையை கொடுத்தபடி நின்றிருந்தான் ஜீவன். பார்வை மட்டும் அனலாய் ஜீவிதாவை முறைத்து கொண்டிருந்தது. ஆண் பிள்ளை நிறுத்தியதால் அந்த சூழல் இலகுவாக மாறிவிட்டது. இதுவே பெண் பிள்ளை நிறுத்தியிருந்தால் பல ஏசு பேச்சுகளுக்கு ஆளாக நேரிட்டிருக்கும். அதற்காகத்தானே ஜீவிதாவை யாரும் ஒரு சொல் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகத்தானே அவன் வரிந்து கட்டி கொண்டு இல்லாததை சொல்லி வைத்தான். அப்பொழுதே அவன் மனதிற்குள் காதல் புகுந்துவிட்டது என்பதுதான் உண்மை. எப்பொழுது ஒரு சபைக்கு நடுவில் அவளை விட்டு கொடுக்க கூடாது என்று நினைத்தானோ அப்பொழுதே அவனது இதயத்தில் அவள் ஏறி அமர்ந்து விட்டாள் என்பதுதான் உண்மை. என்ன மாப்பிள்ளை இது, முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. சொல்லப்போனா எங்க மனசுலேயும் இந்த ஆசைதான் இருந்துச்சு. நீங்களே முன் வந்து இந்த சம்பந்தத்துக்கு ஓகே சொல்லவும் உங்க ரெண்டு பேருடைய மனசுலேயும் எந்த எண்ணமும் இல்லையோன்னு நினைச்சோம். பாலகிருஷ்ணன் கூற அவனுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. சரி விடுங்க, நம்ம விருப்பப்படியே நடந்து போச்சு. நிச்சயத்தை ஏன் நிறுத்தணும், நடத்தி முடிச்சிடலாமே. என்ன சொல்றீங்க அண்ணி? ராதா வினவ அனைவருக்கும் அதுவே சரியெனப்பட்டது. மறுக்கும் நிலையிலெல்லாம் ஜீவன் இல்லை. நிச்சயத்தை நிறுத்திவிட்டு இப்பொழுது வந்து மறுத்தால் ஏன் எதற்கு என்ற கேள்விகள் எழும். அவனது நிலை இக்கட்டான நிலைதான். வேறு வழியே இல்லாமல் சிறையில் அடைப்பட்டவனாய் பல்லை கடித்து கொண்டு அவளை முறைக்க, அவளோ பெரும் காதலுடன் அவனை தனக்குள் வாரி சுருட்டி கொள்ள பார்த்தாள். அந்த ஆழ்ந்த பார்வை அந்த ஆறடி ஆண்மகனின் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஹார்மோன் மாற்றத்தை விளைவிக்க, இதயத்திற்குள்ளோ காதல் பிரளயமே வெடித்து சிதறிக் கொண்டிருந்தது. சப்பா, என்ன பார்வைடா இது, ஆளையே கவுத்துடும் போல. தலையை உலுக்கிக் கொண்டவன் வேகமாக பார்வையை திருப்பிக் கொண்டான். எப்படியோ நினைச்சதை சாதிச்சிட்ட, வாழ்த்துக்கள். காதோரம் முணுமுணுத்த மகதியின் குரலில் நாணத்துடன் தலை குனிந்து கொண்டாள் ஜீவிதா.
அதன் பிறகென்ன, மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் தட்டு மாற்றிக் கொள்ளப்பட்டது. நேற்று பக்கத்து டவுனிற்கு சென்று அவசர அவசரமாக வாங்கி வந்த மோதிரங்கள் பெண் மாப்பிள்ளை இருவரின் கையிலும் கொடுத்து மாற்றிக்கொள்ள வைக்கப்பட்டது. அவள் கையில் தன் கரத்தை கொடுத்து நின்றவனின் பார்வை அவளையே தான் மொய்த்து கொண்டிருந்தது. தலை கவிழ்ந்து நின்றவளின் பூங்கரம் அவனது விரலில் மோதிரத்தை அணிவித்து விட்டது. இப்பொழுது அவன் முறை. எத்தனையோ முறை அவளது விரல்களை பற்றியிருக்கிறான் தான். ஆனால் அப்பொழுதெல்லாம் ஏற்படாத உணர்வு இப்பொழுது எழுந்து அந்த ஆண்மகனை இம்சிக்க, இதென்னடா புது இம்சை? அவஸ்தையுடன் தான் அவளது கரத்தை பற்றினான். அவனது வலிமையான கரங்களுக்குள் வாகாக அடங்கியிருந்த அந்த பூங்கரம் அவனுக்குள் ஏதோ ஒரு மாயத்தை தோற்றுவித்திருக்க வேண்டும். மோதிரத்தை அணிவித்த பிறகும் கூட அவனது கரம் அவளது கரத்தை விடவில்லை. மாறாக அவனே அறியாமல் லேசாக அழுத்தி கொடுத்தான். அவனது இந்த செய்கையில் அவள் பட்டென்று நிமிர்ந்து அவன் முகம் பார்க்க அவள் விழிகளுக்குள் ஊடுருவியபடி கரத்தை விடுவித்தான். நிச்சயம் நன்முறையில் நடந்தேற அன்றே குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு அனைவரும் சென்னையை நோக்கி கிளம்பினர். ஆர்யனின் வீட்டிலே பத்மாவதியும் சுகன்யாவும் தங்கிக் கொண்டனர். வேண்டாம் என்று மறுத்தவரை வற்புறுத்தி சம்மதிக்க வைத்ததென்னவோ ஆர்யன்தான். படித்து கொண்டிருந்த பள்ளியிலிருந்து டிசி வாங்கி சென்னையிலேயே சுகன்யாவை சேர்த்து விட்டான். வீட்டிலிருந்தே அவள் பள்ளி சென்று வர பத்மாவதி இப்பொழுதெல்லாம் நன்றாகவே நடக்க ஆரம்பித்திருந்தார். நாட்கள் உருண்டோட மகதிக்கு இது ஏழாவது மாதம். பத்திரிகை அடித்து மண்டபம் பிடித்து முகூர்த்த புடவை எடுத்து என ஜீவன் ஜீவிதாவின் திருமண நாளும் அழகாக விடிந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கொள்ளவில்லை. அவனுக்கு கோபம், அவளுக்கு காதல் கிடைத்து விட்டதே என்று நிறைவு. ஆக மொத்தம் கோபமும் தாபமும் இனிதான் வெளிப்பட போகிறது. அக்னி ஹோமத்தின் முன் மணமாலை சகிதம் அமர்ந்திருந்தான் ஜீவன். சிகப்பு வண்ண பட்டுப்புடவையில் முழு அலங்காரத்துடன் அவனருகே அமர்ந்திருந்தாள் ஜீவிதா. மேளவாத்தியங்கள் முழங்க சுற்றியிருந்தவர்களின் மனம் கனிந்த ஆசிர்வாதத்தோடு பொன் தாலியை அவளது கழுத்தில் கட்டி மூன்று முடிச்சிட்டு தன் சகியாக மாற்றிக்கொண்டான் அந்த நாயகன். நெஞ்சுக்குழியை உரசிக்கொண்டு ஆடிய தாலியை குனிந்து பார்த்தவளின் கண்கள் ஆனந்த கண்ணீரில் நிறைந்தது. இதற்காக, இந்த காதலுக்காக அவள் போராடிய போராட்டங்கள் தான் எத்தனை! காதல் கை சேர்ந்து விட்ட நிறைவுடன் நிமிர்ந்து அவள் பார்த்த பார்வையை அவனால் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் மறக்க முடியாது என்றுதான் தோன்றியது. காதலிக்கப்படுவது பரம சுகம் என அவன் உணர்ந்த கணம் அதுதான். இவளது காதலில் சிறுகச் சிறுக நனைந்து முற்றிலுமாக தொலைந்து காணாமல் போக வேண்டும் என்ற எண்ணம் பெரும் விருட்சமாய் மனதில் தோன்றி வேரூன்றியிருந்தது. அடுத்தடுத்த சடங்குகள் நடந்தேற ஒருவித மோன மனநிலையுடன் தான் அனைத்திலும் கலந்து கொண்டான் ஜீவன். தாகமா இருக்குதே. மனதில் நினைத்தபடி சுற்றுமுற்றும் பார்த்த மகதியின் முன் ஒரு கரம் ஜூஸ் டம்ளரை நீட்டியது. அவளுக்கு தெரியும் அது அவளது கண்ணாளன் தான் என்று. ரொம்ப டயர்டா தெரியற மகி, ஜூஸ் குடி. அவளுக்கு அருகே வந்து அமர்ந்தவன் அவள் நெற்றியில் அரும்பியிருந்த வியர்வையை கைக்குட்டையால் துடைத்து விட்டான். நானே துடைச்சுக்கிறேன் ஆரு, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? சிறு கூச்சத்துடன் அவன் கரத்தை தள்ளிவிட்டவளை மறுத்து பிடிவாதமாய் அவள் முகத்தை துடைத்து விட்டவன், என்ன நினைப்பாங்க? புருஷன் பொண்டாட்டிக்கு முகம் துடைச்சு விடறான்னு நினைப்பாங்க, இதுல என்ன இருக்குது என்றவன் வீங்கியிருந்த அவளது காலை பார்த்துவிட்டு பாதத்தை பிடிக்க குனிந்தான்.
மேடையில் அமர்ந்திருந்த ஜீவனின் பார்வை இவர்கள் மேலேதான் இருந்தது. இப்பொழுது அவன் கண்களில் காதலை இழந்த வலி இல்லை. மாறாக நண்பனின் காதல் வாழ்க்கையை கண்முன்னால் பார்க்கும் நிறைவுதான் ஏற்பட்டது. நண்பன் இப்படி வாழ வேண்டும் என அணுப்பொழுதும் ஆசைப்பட்டவன் அல்லவா அவன். அது மட்டுமா, அவனுக்காகத்தான் தன் காதலையே விட்டு கொடுத்து தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தான். பெரும் நிறைவு மனதோரம் எழ கணவனின் மகிழ்ச்சியை காதலுடன் நோக்கி கொண்டிருந்தாள் ஜீவிதா. அவள் என்றுமே அப்படித்தான். அவன் சிரித்தால் இவளும் சிரிப்பாள். அவன் அழுதால் இவளும் அழுவாள். அவனுக்கு வலித்தால் இவளுக்கும் வலிக்கும். இதோ இப்பொழுது கூட தன் கணவன் தனது பழைய காதலியை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பொறாமை எழவில்லை. மாறாக அவன் மகிழ்ச்சியைக் கண்டு பெரும் நிறைவுதான் எழுந்தது. திருமணம் நல்லபடியாக முடிய மண்டபத்தை காலி செய்து வீட்டிற்கு வரும்போது மாலையாகி இருந்தது. அதன் பிறகும் கூட சம்பிரதாயங்கள் தொடர்ந்தது. அமைதியாக இருந்தாலும் அவள் பார்க்கும் போதெல்லாம் முறைத்து கொண்டுதான் திரிந்தான் ஜீவன். நேரமாக ஆக அவளுக்குமே சற்று பயம் பிடித்து கொண்டது. கிட்டத்தட்ட பிடிவாதமாக நின்று இந்த கல்யாணத்தை முடித்திருக்கிறாள். அவனது கோபத்தை எண்ணி மனம் சற்று மிரள பெரும் தயக்கத்துடன் தான் இரவை நோக்கி காத்திருந்தாள் ஜீவிதா. இரவும் வந்தது. மெல்லிய அலங்காரங்களுடன் குறித்த நேரத்தில் அவனது அறைக்குள் அவள் அனுமதிக்கப்பட்ட போது நாணத்துடன் பயமும் போட்டி போடத்தான் உள்ளே நுழைந்தாள். அவள் எதிர்பார்த்ததைப் போலத்தான் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க உர்ரென்று அமர்ந்திருந்தான் ஜீவன். சரியான கோபத்தில் இருப்பார் போலவே எண்ணியபடியே கதவை மூடி தாளிட்டவள் அவனிடம் சென்று பால் சொம்பை நீட்டினாள். என்ன? பால். அவன் ஒன்றும் பேசவில்லை. அவளையே இமைக்காமல் முறைத்து கொண்டிருந்தான். எங்கே வைக்கட்டும்? அவளாவது அமைதியாக இருந்திருக்கலாம். அதை அதிமுக்கியமாக எங்கே வைக்கட்டும் என்று கேட்டு வைக்க அவனுக்கிருந்த கோபத்தில் அவன் எரிந்து விழுந்தான். கொண்டு வந்து என் தலையில கொட்டு, அதுக்குத்தானே உன் கழுத்துல தாலி கட்டி இருக்கிறேன். வல்லென்று அவன் எரிந்து விழுந்ததில் அவள் ஓரடி பின்னால் நகர்ந்தாள். சோ கடைசியில நீ நினைச்சதை சாதிச்சிட்ட, அப்படித்தானே? என் கையாலேயே உனக்கு நடக்கவிருந்த நிச்சயத்தை நிறுத்த வச்சிட்ட. உங்களை யாரு நிறுத்த சொன்னது? நீங்க நிறுத்தலைனா நான் நிறுத்தி இருப்பேன். பேசிக்கொண்டிருந்தவள் அவன் பார்த்த பார்வையில் வாயை மூடிக்கொண்டாள். நீ நிறுத்தி இருந்தேனா நம்ம குடும்பமானம் காத்துல பறந்திருக்கும். அது நடக்க கூடாதுன்னு தான் நானே நிறுத்தினேன். இல்ல மாமா, இது நீங்க சொல்ற சப்பைக்கட்டு. உங்க ஆழ் மனசை கேட்டு பாருங்க, அது உண்மையை சொல்லும். தனக்குள் ஊடுருவிய அந்த கூர்விழிகள் அவனை ஏதோ செய்ய அது கூறிய உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பார்வையை திருப்பினான். உண்மைதானே, இந்த குடும்பமானம் போய்விடக்கூடாது என்பதையும் மீறி அவளை இன்னொருவனுக்கு விட்டு கொடுத்து விடக்கூடாது என்ற உணர்வுதான் அவனை நிச்சயத்தை நிறுத்த தூண்டியது. அதை சொல்ல முடியுமா என்ன? ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற ஜீவிதா? மகதியை மூணு வருஷமா நான் காதலிச்சிருக்கிறேன். இப்ப அவ மேல எனக்கு எந்த எண்ணமும் இல்லைதான். இருந்தாலும் என் காதல் ஒன்னும் பொய் இல்ல. நானும் மனுஷன்தான். என்னால உடனே இன்னொரு வாழ்க்கைக்கெல்லாம் தயாராகிட முடியாது. காதல் வலி அவ்வளவு சீக்கிரம் ஆறுமா என்ன? அது வலி கொடுக்கும் தான். ஆனால் அந்த வலிக்கு சுகமான மருந்தாக அவள் கூடவே இருக்கும்போது என்ன பிரச்சனை வந்துவிடப் போகிறது?
தயாராகுங்கன்னு நான் சொல்லவே இல்லையே மாமா. எனக்கு தேவை உங்க கையால என் கழுத்துல ஒரு தாலி. அது கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான். நீங்க என்னை காதலிக்கணும், என் கூட குடும்பம் நடத்தணும்னு எப்பவுமே நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் உங்களை காதலிச்சுட்டே தான் இருப்பேன். நீங்க என்னை காதலிக்கவே வேண்டாம். நம்ம வாழ்க்கைக்கு என் ஒருத்தியுடைய காதல் மட்டும் போதும். தெளிவாக பேசியவள் கட்டிலின் ஒரு ஓரத்தில் சென்று படுத்துக்கொண்டாள். அவனுக்குத்தான் ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அவன் என்ன நினைக்கிறான் என்று அவனுக்கே தெரியவில்லை. என்னை காதலி என்று அவள் சண்டையிட வேண்டும் என்று நினைக்கிறானா? பிடிவாதமாய் அவனை இந்த திருமண பந்தத்தில் இணைத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிறானா? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் தன் மனதிற்கு மதிப்பு கொடுத்து அவள் விலகி நின்ற விதம் அவனை மயிலிறகாய் வருடிச் சென்றது என்பது மட்டும் உண்மை. தொடரும்.